ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சமையல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதவிதமான பீக்கங்காய், பாகக்காய் இதில் தான் வந்து நம்ம குழம்பு ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீக்கங்காய் வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து காய்ச்ச நாட்டு பீக்க நான் ஆஃபீஸ் பீக்கங்காய் தான். இது வந்து நம்ம தோட்டத்தில் எந்த ஒரு மருந்தும் ஆட் பண்ணாமல் காய்ச்சது. இதில் வந்து நம்ம ஏதாவது குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ப பாகக்காய் வந்து தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாகக்காய் வந்து ஆயிலில் வந்து தாளித்து விட்டாச்சு. அதுக்கு வந்து மசாலா பேஸ்டெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகக்காய் வந்து சாம்பார் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. பாகக்காய் சாம்பார் செஞ்சு ரெடியானதையும் பீக்கங்காய் இதில் வந்து பீக்கங்காய் வந்து ரெண்டு காய் இருந்துச்சு. அதில் ஒரு காய் வந்து ஆகாத போயிடுச்சு. இன்னும் ஒரு காய் தான் இருந்தது. சரி, அதில் தக்காளி ஆட் பண்ணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். அப்போ நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பிரண்டை செடி இருந்தது. பிரண்டை வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சரி, அதில் பறித்து சட்னி ஆட்டிடலாம், சட்னி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டையை வந்து தோல் உரித்து பிரண்டையில் வந்து நம்ம செஞ்சிருந்தோம். அந்த தோலை வந்து நாலு பக்கமும் இருக்கிற தோலை உரிச்சிட்டு அதுக்குள்ளே இருக்க அந்த இதை வச்சு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த ஒரு பீக்கங்காய் இருந்துச்சு. அந்த ஒரு பீக்கங்காவும் ஒரு தக்காளியை ஆட் பண்ணி நம்ம வந்து குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பீக்கங்காய் வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பீக்கங்காய் வந்து ஆல்மோஸ்ட் தாளித்து விட்டாச்சு. அது வே வெந்து ரெடியாகிற ஸ்டேஜ் வரும்போது நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சுக்காக வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு இது இருந்துச்சு, காலிஃப்ளவர் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு. சரி ஓகே, அதில் தக்காளி ஆட் பண்ணி காலிஃப்ளவரில் சின்னதாக ஒரு சின்ன மினி சாம்பார் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி நல்லா வெந்து வரும்போது வந்து இந்த காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து செஞ்சாச்சு. அது நல்லா வெந்து அதில் வந்து மசாலாஸ் ஆட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வாழைக்காய் இருந்துச்சு. சரி ஓகே, வாழைக்காயில் வந்து நம்ம ஃப்ரை மாதிரி செஞ்சு அதில் பருப்பை ஆட் பண்ணி வாழைக்காயில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காயை நல்லா வணக்கி விட்டாச்சு. வாழைக்காய் வந்து வணங்கிட்டு இருக்கு. இது வணங்கி வெந்து வர ஸ்டேஜில் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பருப்பை ஆட் பண்ணிடணும். ரெண்டு வந் வெந்து வர ஸ்டேஜ் வரும்போது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இவ்வளோதான் வாழைக்காய். இது வந்து தண்ணி நிறைய விட்டு அதை வேக வச்சோம் அப்படின்னா பருப்பும் இதுவும் நல்லா சேர்ந்து வேகும்போது நல்லா இதாக இருக்கும். வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம தோட்டத்து தேங்காய் தான் உடச்சி கொண்டு வந்து வச்சுருந்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்.
நம்ம உடச்சி ரெடி பண்ணி எடுத்து கொண்டு வந்து வச்சுருந்தோம். அதை துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை துருவ போயிட்டோம். துருவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நல்லா அது வெந்து வரும்போது அந்த ஸ்டேஜில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லி தேங்காய் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். தேங்காய் ரெடியாகி வரும்போது வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இது வெண்டங்காய் வந்து புளிக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டங்காயில் வந்து நம்ம புளிக்குழம்புக்கு ரெடி பண்ணியிருந்தோம். வெண்டங்காய் வந்து புளிக்குழம்பு வந்து காயெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. அரிஞ்சு வச்சுட்டு புளி வந்து ரெடியாக வச்சுருந்தோம். புளி வந்து ரெடியானதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அதை வந்து தாளித்து விட்டு இதை வந்து புளிக்குழம்பு ரெடியானதையும் புளி வந்து ஊற்றிடுவோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு அரைச்சி வைக்கிறதுக்காக வந்து சாப்பாடு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அரிசி ஊறிடுச்சு, ரெடியாக இருந்துச்சு எல்லாமே. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல்காக நம்ம போயிருந்தோம். இதை கெஸ் பண்ணீங்க அப்படின்னா இது எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லி கெஸ் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கான இன்றைய கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த ஊர் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு தான் வந்து இன்றைய கொஷின். கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எந்த ஊர் பஸ் ஸ்டாண்டுன்னு உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கெஸ் பண்ணி இது எந்த ஊர் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுங்கள். இங்கே தான் வந்து நம்ம வந்திருந்தோம். வந்ததுக்கப்புறம் வந்து பஸ் வந்து ஏறி நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆகியாச்சு. அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது தான் வந்து சரி மாவு இருந்துச்சு, பணியாரம் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரத்துக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. பணியாரமும் தோசையும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணியாரமும் ஊற்றியாச்சு, தோசையும் வந்து ஒரு கல்லில் ஊற்றியாச்சு. ரெண்டு அடுப்புலேயும் வந்து ரெண்டு வந்து ஆல்மோஸ்ட் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சாம்பார் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தொட்டுக்க ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்காக வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் தான் இருந்துச்சு. காலிஃப்ளவர் வந்து மிளகாட்டி வச்சுருந்தோம். அதுவே வந்து அதுவும் தேங்காய் சட்னியும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ரெண்டுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. சரி ஓகே இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. காலிஃப்ளவர் சாம்பார் வந்து எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா டீட்டெயில் விலாக் வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த விலாக் வந்து டீட்டெயிலாக போடுறேன். இது வந்து தேங்காய் ஆட்டி ஊற்றாமல் செஞ்ச காலிஃப்ளவர் குழம்பு தான் வந்து நம்ம செஞ்சுருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Tata, bye, see you, take care.